இங்க எப்ப வந்தீங்க பாட்டி?
ரொம்ப நாள் ஆச்சு.
இங்க வந்துங்களா?
ஆமாம்.
சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
ஏன் நீங்களே வாங்கி கொடுத்தா நான் சாப்பிடுவேன், இல்லைன்னு இல்லை. என் பேர் ஐசாபி.
ஐசாபி.
ஆ,
சரி சரி. உங்க பசங்களாம் எங்க இருக்காங்க?
எல்லாம் திண்டல்ல இருக்காங்க.
அப்படியா?
அவனுங்கெல்லாம் கவனிச்சுட்டா நான் ஏன் இப்படி வர்றேன்?
ம் ம்.
நீ இப்போ அன்பா பேசுற, அவனுங்க அன்பா பேச மாட்டாங்க.
திட்டுறாங்களா?
ஆ
திட்டுறாங்களா?
ஆமாம், அதனால தான் அவங்க வீட்டில் சோறும் திங்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை,
இங்க இங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம ஏன் ஒருத்தரை குற்றம் சொல்லணும்? சொல்லக்கூடாது, தப்பு.
இப்போ உங்க பசங்க பிள்ளைங்க எல்லாம் கண்டுபிடிச்சு கொண்டு போய் விட்டா வீட்டுல இருந்துக்குவீங்களா?
அவங்கள கொண்டே போடுவேன். என்கிட்ட சொல்லாத, என் பசங்களை பற்றி சொல்லாதப்பா.
நீங்க எதனால வீட்டை விட்டு வந்தீங்கன்னு சொல்றீங்களா?
வீட்டு விட்டு வந்தது காரணத்தை சொல்கிறேன், நீ என் மேலே கோவிச்சுக்க கூடாது.
ஆ சொல்லுங்க, நான் கோச்சிக்க மாட்டேன், சொல்லுங்க.
இப்போ நீ இருக்க, நான் இருக்கேன். நீ சோறாக்குன, ஒரு சோறு போட்டேன்னா நான் பசிக்கு தானே கேட்குறேன், சோறு போடல. போன பையன் எனக்கு சோறு போடல, உனக்கு சோறு கிடையாது போ அப்படின்னு துரத்தி விட்டான்.
பையனா?
ஆமாம், அன்னைக்கு வீட்டை விட்டு வெளில வர்றான். போ.
பாட்டி பாய்.
எனக்கு உனக்கு வேணுமா? அவளுக்கு வேணுமா?